மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். மணிப்பூர் இனக்கலவரத்திற்கு முதலமைச்சர் பைரேன் சிங் மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதாது, கண்டிப்பாக அவர் தனது ராஜினாமாவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தற்போது சிபிஐ இடதுசாரி கட்சிகள் கூறியிருக்கின்றன. அதாவது மணிப்பூரில் கடந்த ஒரு வருடமாக நடக்கக்கூடிய கலவரத்தில் மிகப்பெரிய அளவில் கொடூரமாக கொன்று குவிக்கப்பட்ட மக்கள், பச்சிளம் குழந்தைகள், எரியூட்டப்பட்ட தேவாலயங்கள், வீடுகள் இடித்து தள்ளப்பட்டது என்று இரண்டு சமுதாயத்தினருக்கு இடையே நடந்த மிகப்பெரிய கலவரத்தை ஒட்டுமொத்தமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மணிப்பூர் அரசாங்கம் தவறிவிட்டது. தற்போது பொம்மையாக இருந்த ஒரு நபர் மக்களிடம் மன்னிப்பு கேட்டு புதிதாக தொடங்க வேண்டும் என்கிறதை கோரிக்கையாக வைத்திருக்கிறார். ஒரு வெட்கக்கேடான செயலை எந்த அளவிற்கு மிகச் சரியாக செய்ய முடியுமோ அதனை தற்போது மணிப்பூரினுடைய முதலமைச்சரான பைரேன் சிங் செய்திருக்கிறார். அவர் கூறுவதாவது, என்னை மன்னித்து விடுங்கள், இன படுகொலையும் சரி அங்கே நடந்த கலவரத்தையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் தவறிவிட்டது. இனிமேல் இதனை பற்றி பேசாமல் புதிதாக புதியதொரு நாளை தொடங்குவோம் என்று பைரேன் சிங் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதனை பற்றி இடதுசாரிகள் பேசும் பொழுது, கண்டிப்பாக உங்களுடைய மன்னிப்பு மட்டும் இங்கே போதாது, உங்களுடைய ராஜினாமாவும் எங்களுக்கு தேவை. அப்போதுதான் புதிதாக ஒரு நபர் அந்த பதவியில் வந்து மக்களுக்கு புத்துணர்ச்சியுடன் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று கூறி தற்போது பைரேன் சிங்கினுடைய ராஜினாமாவையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது சிபிஐ. கடந்த ஒரு வருடமாக மணிப்பூரில் நடந்த கலவரம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வரும்பொழுது மத்தியோ அல்லது மாநில அரசாங்கங்களோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வெறும் அமித்ஷா மட்டும் வந்து பார்வையிட்டு போய்விட்டு எப்படியாவது மணிப்பூரினுடைய கலவரத்தை நான் தீர்த்து விடுவேன் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் பத்திரிகையாளரிடம் பேசிய அமித்ஷா அவர்கள் அதன் பின்பு மணிப்பூர் பக்கமே திரும்பி பார்க்கவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். ஆனால் நாடு முழுவதும் அல்லது உலகம் முழுவதுமாக சுற்றித் திரியக்கூடிய நம்முடைய பிரதமர் மோடி மணிப்பூரை மட்டும் இந்தியாவிலிருந்து அகற்றி விட்டாரோ அல்லது அவருக்கு மணிப்பூர் ஒரு நாடாகவே தெரியவில்லையோ என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் முதலமைச்சர் மட்டுமல்ல, பிரதமரும் கண்டிப்பாக மன்னிப்பு கோரியே ஆக வேண்டும். இங்கே நடந்த இன்னல்களுக்கும் இனக்கலவரத்திற்கும் மக்களை பாதுகாப்பதற்கும் சட்ட ஒழுங்கை பேணாததற்கும் மிகப்பெரிய அளவிலான அட்டூழியங்கள் கட்டவிழ்த்து விட்ட போது பொம்மைகளாக நின்று வேடிக்கை பார்த்த மத்திய மாநில அரசுகள் கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும். மன்னிப்பு கோருவதோடு மட்டுமல்லாது மாநில அரசாங்கத்தினுடைய தலைமை உடனடியாக பதவி விலக வேண்டும். புதியதாக ஒரு ஆள் அங்கே வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மக்களுக்கு புத்துணர்ச்சியும் புதிய தைரியமும் ஏற்படும் என்று தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது.
ஒட்டுமொத்தமாக குடிமக்களை பேணுகாப்பதும் சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்துவதும் தான் அந்த மாநில அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கும். ஆனால் மணிப்பூரில் நடந்ததோ அந்த அரசாங்கமே ஒரு சமுதாயத்தினருக்கு மட்டும் துணை சென்று மற்றொரு சமுதாயத்தை ஒன்றுமில்லாமல் நசுக்கியதுதான் இந்த கலவரத்திற்கு மிக முக்கிய காரணம். இனப்படுகொலை என்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், மணிப்பூரில் நடந்திருக்கிறது. படுகொலைகள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், மணிப்பூரில் நடந்திருக்கிறது. பெண்களை நிர்வாணப்படுத்தி ஓடவிட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொலையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், மணிப்பூரில் நடந்தது. அந்த கொலைகளின் போது காவல்துறை அதனை பார்த்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருந்ததா? ஆம், அது மணிப்பூரில் நடந்து கொண்டிருந்தது. இத்தனை பேரிடர்களும் மணிப்பூரில் நடந்ததற்கு பிறகும் பிரதமர் அதை பற்றி வாயை திறக்கவோ, பாராளுமன்றத்தில் ஒரு வார்த்தை பற்றி பேசவோ, அங்கிருக்கக்கூடிய மக்களை சென்று சந்திக்கவோ, ஆறுதல் அளிக்கவோ வாய் திறவாத மோடி அவர்கள் கண்டிப்பாக இதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் பைரேன் சிங் ராஜினாமா செய்கிறாரா இல்லையா என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.